திருக்கோத்தும்பி. புவேறு கோனும் புரந்தரனும் பொற்பமைந்த நாவேறு செல்வியும் நாரணனும் நான் மறையும்.
மாயேறு சோதியும் வானவரும் தாமறியா சேயேறு சேவடிக்கே சென்றோதாய் கோத்தும்பி.
நானாரெனுள்ள மார் ஞானங்களாரென யார் அறிவா வானோர் பிரான் என்னை ஆண்டில நேல் மதிமயங்கி.
ஊனார் உடைதலையில் உண்பலிதே ரம்பளவன் தேனார் கமலமே சென்றோதாய் கோத்தும்பி.
தினைத்தனை உள்ளதோர் பூவினில் தேன் உள்நாதே நினைந்தோறும் காண்தோறும் பேசும் தோறும் எப்போதும்.
அனைத்தெலும்பு உள்நேக ஆனந்த தேன் சொரியும் குனிப்புடையானுக்கே சென்றோதாய் கோத்தும்பி.
கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின் மை கண்ட பின் என்னப்பனில் ஒப்பில் என்னையும் ஆட்கொண்டருளி.
வண்ண பணித்து என்னை வா என்ற வான் கருணை சுண்ண பொன்னீற்றற்கே சென்றோதாய் கோத்தும்பி.
அத்தேவர் தேவர் அவர் தேவர் எல்றிங்கள் பொய்த்தேவு பேசி புலம்புகின்ற பூதளத்தே.
பத்தேதும் இல்லாதென் பற்றற நான் பற்றி நின்ற மெய்த்தேவர் தேவர்க்கே சென்றோதாய் கோத்தும்பி.
வைத்த நிதி பெண்டீர் மக்கள் குலம் கல்வியல் நம் பித்த உலகில் பிறப்போடு இறப்பு என்னும்.
சித்தவிகார கலக்கம் தெளிவித்த வித்தக தேவர்க்கே சென்றோதாய் கோத்தும்பி.
சட்டோ நினைக்க மனத்தமுதாம் சங்கரனை கெட்டேல் மறப்பேனோ கேடுபடா திருவடியை.
ஒட்டாத பாவி தொழும்பரை நாம் ஒரு அறியோம் சிட்டாய சிட்டர்க்கே சென்றோதாய் கோத்தும்பி.
ஒன்றாய் முளைத்தெழுந்து எத்தனையோ கவடுவிட்டு நன்றாக வைத்தென்னை நாச்சிவிகை ஏற்றுவித்த.
என் தாதை தாதைக்கும் எம்மனைக்கும் தம்பெருமான் குன்றாத செல்வர்க்கே சென்றோதாய் கோத்தும்பி.
கரணங்கள் எல்லாம் கடந்து நின்ற கரை மிடற்றல் சரணங்களே சென்று சார்தலுமே தான் எனக்கு.
மரணம் பிறப்பென்று இவையிரண்டின் மயக்கருத்த கருணை கடலுக்கே சென்றூதாய் கொத்தும்பி.
நோயுற்று மூத்து நான் நொந்து கன்றாய் இங்கிருந்து நாயுற்ற செல்வம் நயல்தறியா வண்ணம் எல்லாம்.
தாயுற்று வந்து என்னை ஆண்டு கொண்ட தன் கருணை தேயுற்ற செல்வர்க்கே சென்றூதாய் கோத்தும்பி.
வண்ணெஞ்ச கள்வன் மனவலியன் என்னாதே கண்ணம் சுருக்கி கருணையினால் ஆண்டு கொண்ட.
அன்னம் திளைக்கும் அணிதில்லை அம்பலவன் பொன்னம் கழலுக்கே சென்றோதாய் கோத்தும்பி.
நாயேனை தல் நடிகள் பாடுவித்த நாயகனை பேயனது உள்ள பிழை பொறுக்கும் பெருமையனை.
சீயேதும் இல்லாதென் செய்பணிகள் கொண்டருளும் தாயான ஈசர்க்கே சென்றோதாய் கொத்தும்பி.
நான் தனக்கு அன்பின்மை நானும் தானும் அறிவோம் தானென்னை ஆட்கொண்டது எல்லாரும் தாமறிவார்.
ஆன கருணையும் அங்குற்றதானவனே கோனென்னை கூட குளிர்ந்தோதாய் கொத்தும்பி.
கருவாய் உலகினுக்கு அப்புறமாய் இப்புறத்தே மறுவார் மலர் குழல் மாதினோடும் வந்தருளி.
அருவாய் மறைபயில் அந்தணனாய் ஆண்டு கொண்ட திருவான தேவர்க்கே சென்றோதாய் கொத்தும்பி.
நானும் என் சிந்தையும் நாயகனுக்கெவ்விடத்தோம் தானும் தன் தையலும் தாழ்சடையோ நாண்டிலனேல்.
வானும் திசைகளும் மாகடலும் மாயபிரான் தேனுந்து சேவடிக்கே சென்றோதாய் கொத்தும்பி.
உள்ளப்படாத திரு உருவை உள்ளுதலும் கள்ளப்படாத களிபல்ந்த வான்கருணை.
வெள்ளப்பிரான் எம்பிரான் என்னை வேறே ஆட்கொள்ள பிரானுக்கே சென்றோதாய் கொத்தும்பி.
பொய்யாய செல்வத்தே புக்கழுந்தி நாள் தோறும் மெய்யாக்கருதி கிடந்தேனை ஆட்கொண்ட.
ஐயா என் ஆருயிரே அம்பலவா என்றவன் தன் செய்யார் மலரடிக்கே சென்றோதாய் கொத்தும்பி.
தோலும் துகிலும் குழையும் சுருள் தோடும் பால்வெள்ளை நீரும் பசும் சாந்தும் பைங்கிளியும்.
சூலமும் தொக்க வளையும் உடை தொன்மை கோலமே நோக்கி குளிர்ந்தூதாய் கோத்தும்பி.
கல்வன் கடியல் கலது இவன் என்னாதே வள்ளல் வர வர வந்தொழிந்தான் என் மனத்தே.
உள்ளத்து உரு தூயர் ஒன்றொழியா வண்ணமெல்லாம் செல்லும் கழலுக்கே சென்றோதாய் கோத்தும்பி.
பூமேல் அயனோடு மாலும் புகழறிதென்று ஏமாறி நிற்க அடியேன் இருமாக்க.
நாய்மேல் தவிசிட்டு நன்றாய் பொருட்படுத்த தீமேனியானுக்கே சென்றூதாய் கோத்தும்பி.